ஹலோ மக்களே, welcome back to Bachelor Kitchen. இன்றைக்கி நம்ம பேச்சுலர் கிச்சனில் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மைதா மாவு பரோட்டா. ஹோட்டலில் விட நல்லாவே சூப்பராக நம்ம உள்ளக்க நம்ம சுல்தான் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கிறான். சத்தம் இங்கேருந்து கேட்க சொல்லி நமக்கு நல்லா தெரியுது. உள்ளே போயிட்டு எப்படி ப்ரிப்பேர் ஆகிட்டுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டட்டா டட்டா. ஆஹா, பேச்சுலர் கிச்சனில் எப்படி ஒரு ஸ்பெஷல் பரோட்டா. மாஷா அல்லா. மச்சானுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறான்.
டிஆர்எஸ் சான்ஸ் எடுக்கலாமே, அட்லீஸ்ட் அது தெரியும் ஆக்சுவலா.
நிறைய பேர் எடுத்துடுவா.
நல்ல ஷாட்டுங்க, சரியா பட்டிருக்கா பார்க்கணும்.
சாம்பார் 6 மூஞ்சி மேல ராஜா.
சூப்பரா பட்டிருக்க இன்னொரு.
லல்லல்ல தாம் தகட தூம் தகட தோம் தகட தம் தகட. நல்லா ஓடுறா. தத்தி தகட தத்தி தகட தந்தம் தகட தந்தம் தகட தாம் தோம் தக்க தைய தைய தோம் தோம். கிளி கிளின்னு கிளிக்கிறியடா பரோட்டாவை. மாஷா அல்லா. ஆஹா, என்ன ஷேப்பு, என்ன ஷேப்பு. நாங்கள் ரூமில் மொத்தம் 3 பேர் இருக்கிறோம். ஸோ அதனால் ஆளுக்கு 3 3 பரோட்டா, மொத்தம் 9 பரோட்டா ரெடி ஆயிருச்சு. ஆஹா, சுட சுட பரோட்டா ரெடி ஆகிட்டு இருக்குது. Aavi Parakka parotta, Unaku oru Piece na tharatta. Ready ஆயிடுச்சு. மாஷா அல்லாஹ், களரி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை இங்கே வரைக்கும் அடிக்குது. போட்டு வச்சிருவோமா மாமா? பிஸ்மி சொல்லி ஆரம்பிங்க.
ம். எடுங்க பிஸ்மில்லா ரஹ்மான்.
மாமா கால் பீஸா வைப்பா, லெக்
லெக் பீஸ்.
கால் வரணும்.
பீஸு. ம் ஆமாம், ஆவி பறக்க பரோட்டா,
வீச்சு பரோட்டா
வீச்சு பரோட்டா. எப்படி பிஸ்மி சொல்லி ட்ரை பண்ணி சொல்லுங்க மாமா.
பிரமாதமாக.
பிரமாதமாக இருக்குதா?
ம்.
மாஷா அல்லா. அல்தாஃப், உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். வீச்சு பரோட்டாவும் களரி கோரி கறியும் எப்படி இருக்குது?
Beach parotta, bachelor chicken
bachelor chicken இல்லைடா, அது பேச்சுலர் கிச்சன். செமையாக இருக்கா?
first class மாஷா தான்.
ஓகே, நல்லா ஆவி பறக்க சுட சுட வேற லெவலு. ஜெய்ப்பூரில் இவ்வளோ டேஸ்ட்டாக கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. செம்ம சூப்பராக இருக்குது மாஷா தான். ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு கான்செப்ட் நான் சந்திக்கிறேன். This is MSN. Bye.